கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். அது பார்த்தீங்கன்னா மளிகை கடை. கடையில் ஃபேன் ஓடல, என்னென்னு கொஞ்சம் பார்த்தாங்கன்னு சொல்லியிருந்தார். அந்த கடைக்கு போயிருந்தேன். ஓடலன்னு சொன்ன அந்த ஃபேனில் பார்த்தீங்கன்னா கனெக்டரில் டெஸ்டர் வச்சு சுவிட்சை போட சொல்லியிருந்தேன். அந்த கஸ்டமர் சுவிட்சை போட்டாங்க, ஃபேனுக்கு லைன் வரல. அந்த ஃபேனோட கனெக்டருக்கு லைன் வரலன்னும் போது நம்ம அடுத்து பார்க்கணும், சுவிட்சில் வந்து லைன் ஃபேனுக்கு வருதான்னு பார்க்கணும். அதனால் அந்த சுவிட்ச் போர்டை போய் நான் பார்த்துருந்தேன். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா பொருளாக எடுக்கிறது ரேக் அடிச்சிருக்காங்க. அந்த ரேக் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா சுவிட்ச் போர்டை ஒட்டி அடிச்சிருக்காங்க. அதாவது அவங்க கேப் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா கையை விட்டு சுவிட்ச் மட்டும் போடுறது அளவுக்கு மட்டும் கேப் வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஃபேன் ஏன் ஓடலன்னு பார்க்கறது நான் அந்த சுவிட்ச் போர்டை பிரிக்கணும். அந்த கஸ்டமர்கிட்ட கேட்டிருந்தேன், எப்படி சார் நான் பிரிக்க முடியும், டெஸ்டரும் உள்ளே போகாது, ஸ்க்ரூ ட்ரைவரும் போகாது, எப்படி சார் நான் பிரிக்க முடியும்னு கேட்டிருந்தேன். கபோர்டு பண்ணும்போது இதெல்லாம் ஞாபகமே இல்லை சார், கவனிக்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் சுவிட்ச் போடுறது மட்டும் கேப் பார்த்தும் பார்த்துட்டு நாங்கள் அந்த கபோர்டு ஒர்க்லாம் பண்ணிட்டோம்னு சொல்லியிருந்தார். ஃபால்ட்டு பார்க்க போனது ஃபேனுக்கு. இப்போ இந்த சுவிட்ச் போர்டை கழட்டி தான் ஆகணும். கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன், இந்த போர்டை கழட்டி எடுத்துகிட்டு ஒரு ஒன்றரை அடிக்கு பைப் விட்டு ஒன்று கீழே போட்டு இந்த பாக்ஸை கீழே இறக்கி மாட்டுற மாதிரி வரும் சார்னு. சரி பண்ணி கொடுத்துருங்க சொல்லியிருந்தார் அந்த கஸ்டமரு. அந்த சுவிட்ச் போர்டை வந்து அந்த கப்போர்டு அளவில் வந்து கீழே இறக்கி சுவிட்ச் போர்டு மாட்டி கொடுத்துட்டேன். அந்த ஃபேன் ஓடாத காரணம் பார்த்தீங்கன்னா சுவிட்சில் இன்புட்லேருந்து அவுட்புட் சுவிட்ச் போடும்போது மேலே போல் சுவிட்ச் ஃபால்ட் ஆகிட்டுருக்கு. அந்த ஃபேனோட சுவிட்சை புதுசாக மாற்றி கொடுத்துட்டேன். உங்கள் வீட்லேயும் ஏதோ வீட்டில் வந்து இன்டீரியர் ஒர்க் நடக்குது, carpenter வேலை செய்யும்போது சுவிட்ச் பாக்ஸ்லாம் டிஸ்டர்ப் ஆகாமல் நாளைக்கு எதுனா ஃபால்ட்டுன்னா கழட்டுற மாதிரி வச்சுட்டு வுட் ஒர்க்லாம் பண்ணுங்கள். அதே மாதிரி வீட்டில் மெயின் போர்டு அடிப்பீங்க, அந்த மெயின் போர்டுக்கிட்டையும் ஒட்டி வச்சு அடிக்காமல் கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சுட்டு வுட் ஒர்க்லாம் பண்ணுங்கள். எல்லா கார்பெண்டரும் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. கஸ்டமரே இந்த மாதிரி ஒட்டி அடின்னு சொன்னால் கூட நாளைக்கு ஃபால்ட்டுன்னா கழட்ட முடியாது போர்டெலாம் அப்படின்னு சொல்கிற carpenter இருக்காங்க. ஒரு சிலர் இந்த மாதிரி பண்ணிட்டு போயிடுறாங்க. இங்கே போர்டு கழட்டுற மாதிரி இருந்ததுன்னா வெறும் ஒரு முப்பது ரூபாய்க்கு ஒரு சுவிட்ச் வாங்கி மாற்றிட்டு போயிட்டுருப்பேன். இந்த மாதிரி பாக்ஸ் மாற்றுற வேலைலாம் வந்திருக்காது. உங்கள் வீட்டில் ஏதோ carpenter ஒர்க் நடக்கும்போது இந்த விஷயத்தெல்லாம் கவனிங்க. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.